சார், தமிழகத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு திட்டத்தை வகுத்து அதன் மூலிமா மக்களை சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. செயலியெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது முதலமைச்சர் mkstalin வந்து எங்கள் அமைச்சர் வந்து உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து விமர்சித்தாங்க. அவங்களும் மிஸ்டு கால் விட்டெல்லாம் உறுப்பினர் சேர்த்து பார்த்தாங்க, அது எதுவும் நடக்கலை பண்ணலை அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலான விஷயமா சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு உறுப்பினர் சேர்த்து உண்மையான உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்க இந்த உலகத்திலேயே? பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் அதிகமான உறுப்பினர்கள் இருக்காங்க, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உங்களுக்கு நீங்கள் இப்படி சொன்ன திமுக முதலமைச்சர் mkstalin அவர்கள் இன்னைக்கு அதே மெத்தடை கையில் எடுத்திருக்காரு. ஓரணியில் அணிதிரளுவோம் சொல்லி ஒரு நம்பரை அறிமுகப்படுத்தி அதில் வந்து மிஸ்டு கால் கொடுங்கள், இந்த நம்ம கட்சியில் வந்து சேருங்கன்னு சொல்லி அதே மிஸ்டு கால். ஏன்னா நார்மலாகவே திமுக அரசாங்கத்துக்கு தனியாக ஒரு திட்டத்தை வகுக்கிறதுக்கு எந்த துப்பும் கிடையாது, திராணியும் கிடையாது, சிந்தனையும் கிடையாது, புத்தியும் கிடையாது. மத்திய கவர்மெண்ட் என்ன திட்டம் கொண்டு வருதோ அதில் அப்படியே ஸ்டிக்கர் ஒட்டணும். இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆட்சியே நடக்கலை இங்கே வந்து மக்களுக்கான ஆட்சி எதுவும் நடக்கவே இல்லை. மத்திய கவர்மெண்ட் திட்டம் கொண்டு வர்றதை அப்படியே ஸ்டிக்கர் ஒட்டணும். ஒரு ஜல் ஜீவன் திட்டம் கொண்டு வந்தால் அதில் வந்து நாங்கள் தான் குடிநீர் கொடுக்குறோம்னு திட்டம் கொண்டு வரணும். ஒரு மருத்துவ காப்பீடு கொண்டு வந்தோம்னா அதை நாங்கள் வந்து ஸ்டிக்கர் ஒட்டணும். ஒரு இப்போ பிரதம மந்திரி மெடிக்கல் ஷாப்பு திறந்தால் அதில் நாங்கள் கலைஞர் மெடிக்கல் ஷாப்புன்னு ஒன்று ஸ்டிக்கர் ஒட்டணும். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையைத்தான் இந்த திமுக அரசாங்கம் முதலமைச்சர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர இவங்க சுயமாக சிந்திச்சு பண்ணுறதில்ல. அதனால இப்போ ஓரணியில் அணிதிரணும்னு எல்லா இடத்துலையும் போர்டு பார்த்தேன். அந்த போர்டு எங்கே தெரியுமா இருக்குது? ஒயின் ஷாப் வாசல்ல மேலே இருக்குது, அந்த கடைக்கு மேலே இருக்குது. ஓரணியில் அணிதிரள்வோம் வாருங்கள், சரக்கை போட்டுக்கொண்டே அணிதிரள்வோம் வாருங்கன்னு முதலமைச்சர் கூப்பிட்றாரு. இங்கே இருக்க குடிமக்கள் எல்லாம் போயிடுவாங்க. அதனால நல்ல ஒரு குடியார கூட்டமாக வந்து ஓரணியில் ஒன்று திரண்டுருவாங்க.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பார்த்தீங்கன்னா முட்டாள் என்று ஆ ராசா விமர்சிச்சிருக்காரு. அதை கண்டித்து பாஜகவினர் இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டதை கூட கைது நடவடிக்கைலாம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி பொது வழியில திமுகவை சார்ந்த மூத்த அமைச்சர்களும் சரி, மூத்த தலைவரும் சரி, பொது வழியில பொதுப்படியாக வந்துட்டு பேசுறது சரியா சார்?
முதல்ல இந்த திமுகவில் இருக்கிற அமைச்சரும் சரி எம்எல்ஏயும் சரி எல்லாருக்குமே படிப்பறிவு கம்மி. அதனால் யாரை யார் முட்டாள்னு சொன்னால் மக்களுக்கு தெரியும். அவர் எப்பேற்பட்ட மனுஷன், நீ எப்பேற்பட்ட ஆள். முட்டாள்னு சொல்கிற ஆளு தான் முட்டாள். நீங்கள் எல்லாம் உங்கள் அமைச்சரும் உங்கள் எம்எல்ஏவும் எத்தனாவது படிச்சிருக்கீங்க? கவுண்டமணி படத்தில் சொன்ன மாதிரி 10ஆம் கிளாஸ் ஃபெயிலு, 8வது ஃபெயிலு, 7வது பாஸு, 5ஆம் கிளாஸ் ஃபெயிலு, பள்ளிக்கூடமே போகாத ஆளுனா இன்றைக்கி கல்வித்துறை அமைச்சர், இந்த மாதிரி இப்போ மருத்துவத்துறை அமைச்சர்னு சொல்லி நீங்கள் வச்சுருக்கீங்க. ஏன்னா முட்டாள்களும் மூடர்களும் நிறைந்த ஒரு கூடாரம் தான் இந்த திமுக, சரிங்களா? 234 எம்எல்ஏயும் சரி, 39 எம்பியும் சரி. இந்த 39 எம்பியும் போய் எங்கே போய் என்ன கலட்டிட்டு வராங்களா, பேசிட்டு வராங்களா? போய் பாராளுமன்றத்தில் என்ன பேசுகிறாங்க? போய் உட்காந்துக்கிட்டு சேம் சேம் சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க? மத்திய கவர்மெண்ட் ஏதாவது சொன்னிச்சுன்னா சேம் சேம் சொல்லிட்டு வருவாங்க. அதனால முட்டாள்கள்னு சொல்றவங்க தான் முட்டாள். இந்த ஆண்டிமுத்து ராசாலாம் இருக்காங்களா, அந்த ராசாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதுக்குமே லாயக்கு இல்லாத ஆளு, ஒன்றுத்துக்குமே லாயக்கு இல்லாத முட்டாளு, ஆக முட்டாளு, அடி முட்டாளு. என்ன சொல்றாங்களோ அதை செய்வாரு. ஒரு மீட்டிங்ல போய் உட்கார வராரு, முதலமைச்சர் பக்கத்துல போய் உட்கார வராரு. முதலமைச்சர் சொல்றாரு என் மயனை உட்கார விடுன்னு சொல்றாரு. அவர் மயன் சொல்றாரு இல்ல நீங்க அங்கே உட்காருன்னு சொல்றாரு. அப்புறம் இப்போ மாத்தி மாத்தி அந்த அளவுக்கு தான் உங்களை வந்து கட்சியில வச்சிருக்காங்க ராசா அவர்களே. நீங்க எல்லாம் முட்டாளா இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த கட்சியில இடம் இருக்கும். நீங்க எல்லாம் கொஞ்சம் பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு இடம் இருக்காது. அதனாலதான் முட்டாள்களா நிறைந்த கூடாரமா இந்த திமுக வந்து நிறைஞ்சிருக்கு. அதனால நீங்க பொறுப்புல இருக்கிறீங்க, அமைச்சர் பதவியில் இருக்கீங்க, எம்எல்ஏவா இருக்கீங்க, ஒரு மாவட்ட பொறுப்புல இருக்கீங்க அப்படின்னா திமுகவுக்கு வந்து மரியாதையா பேசுற தன்மையை யாருக்குமே கிடையாது. நீங்கெல்லாம் வார்த்தையை கரெக்டாக பேசணும். இதே வார்த்தையை நாங்கள் பிரயோகிச்சோம்னா எங்களை நீங்க அடக்குமுறை பண்ணுவீங்க, அரசு கைது பண்ணுவீங்க, அந்த மாதிரி செய்வீங்க. நீங்க வந்து ஒரு மத்திய ஆளக்கூடிய ஒரு அமைச்சரை வந்து நீங்க வந்து முட்டாள்னு சொல்லலாம். முட்டாளா இருந்துக்கிட்டு இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்களா? வார்த்தை என்னைக்குமே அளந்து கரெக்டாக பேசுங்க. இல்லைன்னா திருப்பி வரக்கூடிய பதிலடி ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
ஸோ தமிழகத்தில் தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட அபுகர் அலி மற்றும் முகமது அலி ஆகிய இருவரையும் பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கி ஆந்திரா மாநிலத்திலிருந்து தலைமறைவாக இருந்ததாக சொல்லி தமிழக காவல்துறை கைது செய்யப்பட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
தமிழக காவல்துறை இன்னைக்கு தான் முழிச்சு பார்த்துருக்காங்க போல. 30 ஆண்டு காலமாக தூங்கிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த அரசு எப்படிப்பட்ட அரசுனா, ஒரு சம்பவத்தில் வந்து உயிரிழந்தவருக்கு நம்ம அஞ்சலி செலுத்தணும், இல்லை ஒரு போராட்டம் பண்ணணும் அப்படின்னா பிஜேபிக்காரன் கேட்டால் அனுமதி கிடையாது. ஆனால் இதே அந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்திய நடத்திய தீவிரவாதிக்கு அவர் இறுதி சடங்குகளை ஊர்வலம் கேட்டுனா போலீஸ் பாதுகாப்போட அவங்களுக்கு வந்து ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுப்பாங்க. இதுதான் திமுக அரசாங்கம். இங்கே வந்து நல்லவர்களுக்கு வந்து வேலை கிடையாது. இருக்கிற வந்து கேடி பயலுக, ரவுடி பயலுக, இந்த மாதிரி தீவிரவாதிக இவங்களோட கூடாரமாக தான் இந்த திமுக அரசு இருக்கு. திமுக அவங்களுக்கு தான் வந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணுது. 30 வருஷ காலமாக விட்டுவிட்டு அப்போ இன்னைக்கு போய் பிடிக்கிறாங்கன்னா அப்போ இத்தனை நாள் என்ன பண்ணீங்க? காவல்துறை என்னதான் வேலை பண்றீங்க? சும்மா ரோட்ல போறவனை பிடிச்சிக்கிட்டு, ஹெல்மெட் போடுறவனை பிடிச்சிக்கிட்டு, குடும்பத்தோட போறவனை பிடிச்சிக்கிட்டு, ஒயின் ஷாப் வாசல் முன்னாடியே வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு அவன் அங்கேருந்து குடிச்சிட்டு வரேன் அவனை பிடிச்சி ஃபைன் போட்டுக்கிட்டு, இந்த சாதாரண மக்களை தண்டிக்கிறது மட்டும்தான் இந்த காவல்துறையோட வேலை. பணம் படைத்தவர்களையும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களையும் என்னைக்குமே இந்த அரசாங்கமும் சரி இந்த காவல்துறையும் சரி என்னைக்குமே கண்டிச்சதே கிடையாது. பணம் இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். அப்படிதான் இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.